தமது குழந்தைகளுடன் வெளியிட்ட புகைப்படம் போலியானது என சர்ச்சை எழுந்த நிலையில் பிரிட்டன் இளவரசி Kate Middleton அது குறித்து விளக்கம் அளித்திருக்கிறார். பிரிட்டன் இளவரசி கேட் மிடில்டனுக்கு சமீபத்தில் வயிற்றில் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. அதன் பிறகு பொது நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்கவில்லை. மருத்துவர்கள் அறிவுரைப்படி அவர் ஓய்வில் இருப்பதாக பிரிட்டன் அரச குடும்பம் விளக்கம் அளித்தது. ஆனாலும் இளவரசியின் உடல்நிலை குறித்து வதந்திகள் பரவியது. இந்நிலையில் மகளிர் தினத்தையொட்டி Kate Middleton தனது குழந்தைகளோடு இருக்கும் புகைப்படம் வெளியிடப்பட்டது. அந்த புகைப்படத்தை போலியானது என கூறி சர்வதேச செய்தி நிறுவனங்கள் அதனை நீக்கின. இதனால் பெரும் சர்ச்சை உருவான நிலையில் இளவரசி வெளியிட்ட புகைப்படத்தில் உள்ள குழப்பங்கள் குறித்து பலர் பதிவிட்டு வருகின்றனர். அந்த புகைப்படத்தில் கேட்டின் கையில் திருமண மோதிரம் இல்லை, ஆடை, முகத்தில் விழும் நிழல், செடி உள்ளிட்டவை தொடர்பாக கேள்விகள் எழுந்தன. அந்த புகைப்படம் முழுக்க முழுக்க போட்டோஷாப் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்து Kate Middleton விளக்கம் அளித்துள்ளார். ஆர்வத்தில் அந்த புகைப்படத்தை எடிட் செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கும் அவர் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.